UPI, unified payment interface அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அது ஒன்றும் கிடையாது. கூகுள் பே, அதுக்கப்புறம் ஃபோன்பே, அதுக்கப்புறம் பேடிஎம், இதெல்லாம் இருக்குங்க இல்லையா? ஒரு ஸ்கேன் இருக்கும், அதை ஸ்கேன் பண்ணிடுவீங்க. இல்லைன்னா நம்பர் கொடுத்தோம்னா, பர்சனலாக இருந்துச்சுன்னா நம்ம நம்பர் ஒருத்தருக்கு ஒருத்தர் பணம் அனுப்புறது. மிக மிக வசதியான ஒரு செயலி யூபிஐ. யார் கண்டுபிடிச்சி இந்தியாவிலே கண்டுபிடிச்சி செஞ்சாங்கன்னா National Payment Corporation of India 2016 அறிமுகப்படுத்தும். கிட்டத்தட்ட ஆச்சு, அடுத்த வருஷம் வந்துச்சுன்னா 10 வருஷம் ஆயிடும். அதை அறிமுகப்படுத்தும் போது பல பேர் வந்து பல விதமான கமெண்ட்லாம் வச்சாங்க. அதாவது கமெண்ட்னா நல்ல கமெண்ட் கிடையாது, எப்பவும் போல வழக்கமான அதை பத்தி கிண்டல் பேசுறது, கேலி பேசுறது, இதெல்லாம் ஒத்தே வராது, எப்படி முடியும், யார் வந்து காய்கறி கடைக்காரங்க கிட்டலாம் டீ விற்கிறவங்க அவங்க கிட்டலாம் எப்படி இருக்க முடியும். பட் இன்னைக்கு வந்து அது இல்லாத இடமே கிடையாது. உலகளாவில் பாராட்டப்பட்டது. அது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதை வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் வந்து ஆச்சரியப்படுறாங்க. இப்படி ஒரு ஸ்கேன் பண்ணிட்டு இன்ஸ்டன்ட் பேமெண்ட், நீங்க இந்த பட்டனை எஸ் அப்படின்னு தட்டினா போதும், பணம் உடனே உங்க அக்கௌண்ட்ல போயிடும். ஸ்விஃப்ட் எல்லாம் 3 நாள் 4 நாள் ஆகும்னு சொல்லியிருக்கேன் நான். ஸோ அந்த மாதிரி ஒரு இது வந்து இந்தியாவினுடைய மிகப்பெரிய முன்னெடுப்பு. இதுல வந்து அரசு சார்ந்து வெளியிட்டது ஒன்று இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க பீம் அப்படிங்கிற ஆப் ரொம்ப அருமையான ஆப். நான் அதை தான் யூஸ் பண்ணுவேன். ஜென்ரலாக இந்த கூகுள் பேலாம் ஆத்தரைஸ்டு கிடையாது, அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பேடிஎம்மோ கூகுளோ அதெல்லாம் அரசாங்கம் ஆதரித்தது கிடையாது, பிரைவேட்ல. But it is a regulatory body. RBI வந்து ரெகுலேஷன்ல இருக்கு, அது இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் பீம் வந்து அரசு சார்ந்ததாக இருக்கு. BHIM அது எதனால அப்படின்னா Bharat interface for money transfer. இது குறிப்பா எதுக்கு எப்படி சொல்லணும் அப்படின்னா, இந்த பீம்ங்கிற பேரையே பாரத பிரதமர் மோடி அவர்கள் தான் அறிவித்தார். யார் பின்னாடி அந்த பேரு யாருடைய ஞாபகார்த்தமா அப்படின்னா பீம்ராவ் அம்பேத்கர், டாக்டர் பீம்ராவ் அம்பேத்கர். ஓகே, அதனாலதான் அந்த பீம்ங்கிற பேரை வச்சார். சரி, இந்த மாதிரி அவர் பேரை சூஸ் பண்றதெல்லாம் நல்ல திறமசாலியா, அதுவும் மக்களுடைய கனெக்டிவிட்டி இருக்குன்னு வாங்கல, கனெக்ட் பண்றதுன்னு அந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பை ஒரு அழகா அருமையா செஞ்சு. இப்ப இந்த யூபிஐக்கு ஒரு சின்ன ஆபத்து வரா மாதிரி இருந்தது, அது சடுதியில நிவர்த்தி செய்யப்பட்டது. இந்த யூபிஐ இருக்குங்களா, இது இப்போ உலகத்துல பிரபலம் ஆயிடுச்சு. பல நாடுகள், குறிப்பா எந்த ஒரு சில நாடுகளை சொல்ல பாருங்க, பூட்டான் இருக்கு, அதுக்கப்புறம் நேபாள், அதுக்கப்புறம் மொரிஷியஸ், அதுக்கப்புறம் பிரான்ஸ். முன்னாடி சொன்னதெல்லாம் என்ன சார் சின்ன சின்ன நாடா சொல்றீங்க, இப்போ பெரிய நாடு பிரான்ஸ், சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா, UAE, இவங்க எல்லாம் யூபிஐயை அடாப்ட் பண்ணிட்டாங்க பேமெண்ட் அது மூலமா பண்றதுக்காக. இன்னும் வந்து கிட்டத்தட்ட 6லேருந்து 8 நாடுகள் ரெடியா இருக்காங்க இந்தியாவினுடைய இந்த யூபிஐயை தங்களுடைய கரன்சிக்கு மாற்றத்துக்கு, பணப்பரிமாற்றத்துக்கு எடுத்துக்கிறதுக்காக ரெடியா இருக்காங்க. அதுக்கு பணம் வரும். ஸோ இந்த NPCIக்கு வரும். இதுக்கு நடுவில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த யூபிஐ வளர்ச்சியை வந்து நேச்சுரலாக பொறாம அதிகமாயிட்டு வர ஆரம்பிச்சு. யாரால அப்படின்னா வழக்கம் போல பன்னாட்டு நிறுவனம். இந்த யூபிஐக்கு முன்னாடி என்ன இருந்தது அப்படின்னா, நேரடியாக நீங்க பணம் கொடுக்கலாம், செக் கொடுக்கலாம், டிமாண்ட் டிராஃப்ட் கொடுக்கலாம், RTGS செய்யலாம், இதெல்லாம் செய்யலாம். ஆனா இந்த மாதிரி இன்ஸ்டன்டா செய்யணும் அப்படின்னாக்க RTGS செஞ்சீங்கன்னா காலையில நீங்க போய் ரியல் டைம் கிராஸ் இது அப்படின்னு சொல்லுவாங்க, அதை போய் செஞ்சீங்கன்னா காலம்பரை போய் பேங்க்ல போய் நீங்க கொடுத்தீங்கன்னா அவர் சொல்லுவார், சார் மத்தியானம் சாயங்காலத்துக்குள்ள வரும் சார் அப்படின்னு.
ஆனால் யூபிஐ அப்படி கிடையாது. ஒரே நொடியில, அடுத்த நொடியில, ஸ்பிளிட் செகண்ட் நாங்களா அதுல உங்களுக்கு பண பரிமாற்றம் ஆயிடுது. தவிர வேற ஒரு மாதிரியான பண பரிமாற்றங்கள் பண தேவைக்கு உதவியா இருந்தது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு கார்டு. ஒன்று வந்து டெபிட் கார்டு, அது நேரடியாக உங்க அக்கௌண்ட்ல பணம் இருந்தா அதை நீங்க இது பண்ணணும். இன்னொன்று வந்து கிரெடிட் கார்டு. இந்த கிரெடிட் கார்டை பத்தி நிறைய விஷயம் சொல்லியாச்சு. ரெண்டே ரெண்டு கம்பெனி தான் உலகளாவில் அதை பத்தி முன்னெடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒன்று வந்து விசா, இன்னொன்று வந்து மாஸ்டர் கார்டு. இரண்டுமே வந்து அமெரிக்கா பேஸ். டெக்னாலஜியில் அவங்க கொடி கட்டி பறந்த காலத்தில் இதெல்லாம் ஆரம்பிச்சாங்க, செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, எல்லாம் ரைட்டு. அவங்களுக்கு வந்து இந்தியாவில் அதை யூஸ் பண்ணணும் அப்படின்னா விசா கார்டையோ மாஸ்டர் கார்டையோ ஏதோ ஒரு பேங்க்கோ வேற யாரோ அவங்க யூஸ் பண்ணணும் அப்படின்னா விசா கம்பெனிக்கும் மாஸ்டர் கார்டு கம்பெனிக்கும் அவங்க பணம் கொடுக்கணும். ஒவ்வொரு டிரான்சாக்ஷன் சொல்லக்கூடிய பரிமாற்றங்கள், அதுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் அவங்க காசு கொடுக்கணும். மிகப்பெரிய அளவுல லாபம். விசா நம்பர் 1 இன்னைக்கு, மாஸ்டர் அதுக்கு அடுத்ததா இருக்கு. இங்க ஒரு சின்ன கம்பேரிசன் பாருங்களேன். நம்மளுடைய யூபிஐ டிரான்சாக்ஷன்ஸ் இருக்குல்ல, இது வந்து விசாவினுடைய 639 மில்லியன் டிரான்சாக்ஷன் ஒரு நாள், அதை நம்ம தாண்டிட்டோம். யூபிஐனுடைய டிரான்சாக்ஷன் வந்து 644ல இருந்து 650 மில்லியன் டிரான்சாக்ஷன் ஆயிடுச்சு. ஆனா யூபிஐ வந்து விசாவை விட மேல வந்துருச்சு. நேச்சுரலி பொறாம வரத்தான் வரும். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே இந்த கிரெடிட் கார்டு விஷயத்துல பல நெகட்டிவ்ஸ் இருக்கு. நம்மளை வந்து அப்படியே ஒரு மாதிரி அட்ராக்ட் பண்ணிடும், கவர்ச்சிகரமா நம்மளை பேச வச்சு நம்ம கிட்ட பேசி பொருளை வாங்க வச்சிருவாங்க. சார் கிரெடிட் கார்டில் வாங்கிடுங்க சார், ஒரு மாசம் கழிச்சு தான் சார் கட்டணும். நம்மளும் வந்து ஒரு ஏதோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டு அதை செஞ்சிருவோம். பின்னாடி இந்த கிரெடிட் கார்டு பில்லு வரும்போது தான் தெரியும், ஐயோ பணம் இல்லையே என்ன செய்யுது. அவங்க உடனே இஎம்ஐ எடுத்துக்கோங்க, லோன் எடுத்துக்கோங்க அப்படின்னு 24% 28% இன்ட்ரெஸ்ட். அதுக்கெல்லாம் சும்மா ஒன்றும் கிடையாது, பயங்கர காஸ்ட்லி. கிரெடிட் கார்டில் மூழ்கி சில பேர் தன்னை உயிரையே விட்டுருக்காங்க. அந்த மாதிரி நிலைமைக்கெல்லாம் வந்திருக்காங்க. தன்னை மீறி அளவுக்கு மீறி வாங்கிடுறது, கடன் மாதிரி வாங்கிடுறது, செலவு செஞ்சிடுறது, அதில் கண்ட்ரோலே இருக்காது, கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் இருக்காது. இது சொல்லுவாங்கள்ல, கையில காசு வாயில தோசைங்கிற அந்த மாதிரி இருந்த காலம் போய் இந்த கிரெடிட் கார்டு கல்ச்சர் வந்து பல பேருடைய வாழ்க்கை செதஞ்சு போயிருக்கு. அதனால சரி, அது விசாவுக்கு இப்போ பிரச்சனை, மாஸ்டர் கார்டுக்கு பிரச்சனை. ஏன்னா இது இந்த யூபிஐ வந்து பயங்கரமா டிரான்சாக்ஷன் ஆகுது, நம்மளை மிஞ்சிட்டாங்க. பல நாடுகளில் கொஞ்சம் கொஞ்சமா இதை கையில் எடுக்க ஆரம்பிச்ச உடனே என்ன செய்வது, வழக்கம் போல டூல் கிட்டு தான். ரெண்டு டூல் கிட்ட இப்ப அவுத்து விட்டுருக்காங்க, பரப்ப வச்சிருக்காங்க. ஒன்று வந்து என்ன அப்படின்றது வந்து MDR அப்படின்னு ஒரு கான்செப்டை கையில் எடுத்து மர்ச்சன்ட் டிஸ்கவுண்ட் ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா, இந்த கிரெடிட் கார்டை நீங்க போய் யூஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு கடையில போய் ஒரு பொருள் வாங்கிட்டு கிரெடிட் கார்டு கொடுத்தீங்கன்னா அந்த கடைக்காரர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, சார் நான் 2% சார்ஜ் பண்ணுவேன் சார் உங்ககிட்ட, எக்ஸ்ட்ராவா சார்ஜ். ஏன் அப்படின்னா எனக்கு வந்து எவ்வளவு பணம் இப்போ 1000 ரூபாய்னா அவன் வந்து 20 ரூபாய் அவன் கட் பண்ணிடுவான் சார், அதனால நான் வந்து அந்த லாபம் என்னோடதுல குறைஞ்சிரும், அதனால நான் அந்த 20 ரூபாய் உங்ககிட்ட இருந்து வாங்கி அந்த விசா கம்பெனிக்கோ இல்லை மாஸ்டர் கார்டு கம்பெனிக்கோ நான் கொடுத்துருவேன் அப்படின்வாங்க. இதுதான் அந்த மர்ச்சன்ட் டிஸ்கவுண்ட் ரேட் அப்படிங்கிறது, MDR. இது ஒரிஜினலா எப்படி வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு வியாபாரம் தளத்திலையும், அது ஹோட்டலா இருக்கட்டும் இல்ல பெரிய தியேட்டர்ல இருக்கட்டும், எல்லாருமே கிரெடிட் கார்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இல்ல வந்து ஆன்லைன்ல செய்யறதா டிரான்சாக்ஷன், பொருட்களை வாங்கும்போது அந்த கடைக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு இன்டைரக்டா மார்க்கெட்டிங் டூல் அது. ஆக்சுவலா டூல் கிட்டு கிடையாது, மார்க்கெட்டிங் டூல், ஒரு உத்தி. எங்க கிட்ட கிரெடிட் கார்டு ஃபெசிலிட்டி இருக்கு, நீங்க வந்தீங்கன்னா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த கடையில இல்ல அப்படின்னும் போது அந்த கடையை விட்டுட்டு, சார் உங்ககிட்ட கிரெடிட் கார்டு இல்லைங்களா, சரிங்க நான் அடுத்த கடையில வாங்கிட்டு வர்றது. அந்த கடைக்கு வியாபாரம் அதிகரிக்கும். அது ஒரு மார்க்கெட்டிங் டெக், அவ்வளவுதான், வேற ஒண்ணும். அதுக்கு அந்த மார்க்கெட்டிங் எக்ஸ்பென்ஸுக்காக அந்த 2% அவங்க வாங்குறாங்க. அதை விசா கம்பெனியோ இல்ல மாஸ்டர் கார்டு கம்பெனியோ வாங்குறாங்க. அது வந்து அந்த ட்ரேடர் இருக்காரு இல்லையா, வியாபாரம் செய்யறவர், அவரு தான் கொடுக்கணும், கஸ்டமருக்கு அது கிடையாது. ஆனா பல இடத்துல வந்து இன்சிஸ்ட் பண்றாங்க. இங்க நான் சென்னையில நிறைய தரம் பார்த்துருக்கேன். அவங்க இல்ல சார் 2% கொடுக்கணும் சார். அங்க அந்த மாதிரி இல்ல. மும்பையில நான் அந்த பிரச்சனையே எனக்கு இருந்ததில்லை. சரி, ஆக இதுல யாரு அடிபடுறாங்க அப்படின்னா ட்ரேடர்ஸ் அடிபடுவாங்க. அவங்களுக்கு ஒரு 2% போகும். என்ன ஒரு 100 ரூபாய் லாபம் வந்ததுன்னா 2 ரூபா போக போகும், அவ்வளவுதான், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அதுல 100 ரூபாய் பொருளுக்கு லாபம் என்ன, 100 ரூபாய் லாபம் வந்ததுன்னா ஒரு 2 ரூபா இல்ல 20 ரூபா போகும். அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனா அதை வந்து விடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு இதை தான் வந்து இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா யூபிஐ பேமெண்ட்லயும் இந்த எம்டிஆர் மர்ச்சன்ட் டிஸ்கவுண்ட் ரேட்டு வரப்போகுது. இதை சாதாரணமா சொன்னா மக்கள் ஒத்துக்க மாட்டாங்க. கிரெடிட் கார்டுல எப்படின்னா 0.9ல இருந்து 2% வரைக்கும் சார்ஜ் பண்ணலாம் அப்படின்னு அந்த கிரெடிட் கார்டு கம்பெனிகளுடைய விசா அண்ட் மாஸ்டர் கார்டு. நீங்க சொல்லலாம் சார் ஸ்டேட் பேங்க்குடைய கார்டு இருக்கணும். ஸ்டேட் பேங்கா இருந்தாலும் அவங்க விசா மாஸ்டர் கார்டோட டைஅப், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியான்னு கீழே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சிம்பிள் இருக்கும், விசா இல்லை மாஸ்டர் கார்டோட. இப்பதான் இந்தியால கடந்த சில ஆண்டுகளாக ரூபே கார்டு அப்படின்னு கொண்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரூபே கார்டுக்கு வந்து இந்த எம்டிஆர் கிடையாது, அதை நல்லா ஞாபகம். ஸோ இந்த யூபிஐல இந்த மாதிரி ஒரு வதந்தியை கிளப்பி விட்டாங்க. இனிமே வந்து யூபிஐ யார் யாரெல்லாம் யூஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு இந்த எம்டிஆர் உண்டு, மர்ச்சன்ட் டிஸ்கவுண்ட் ரேட் உண்டு. இந்த மர்ச்சன்ட் டிஸ்கவுண்ட் ரேட்னா இப்போ கிரெடிட் கார்டு மாதிரி அதுவும் ஒரு சாதாரண இதுவாக தானே ஆயிடுது, இல்லை என்ன பெரிய பெனிஃபிட் அப்படின்ற மாதிரி பரப்புரைகள்லாம் செய்யப்பட்டது. இதுல குறிப்பா எப்படி வச்சாங்கன்னா, சாதாரணமா எம்டிஆர் வந்து உண்டுங்க உங்களுக்கு அப்படின்னு சொன்னா நம்ப மாட்டாங்க. அதுக்காக என்ன பண்ணிட்டாங்கன்னா, 3000 ரூபாய்க்கு அதிகமான அதாவது வியாபாரம் ஏதாவது நடந்துச்சுன்னா அதுக்கு மட்டும் எம்டிஆர், 3000 ரூபாய்க்கு கீழே இருந்ததுன்னா கிடையாது. ஸோ that ஒரு நம்பகத்தன்மையை அதுல உருவாக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஃபிகர்லாம் ஃபிக்ஸ் பண்ணி எல்லாம் செஞ்சு வச்சு இந்த மாதிரி ஆயிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு. நல்ல வேளை உடனே என்ன பண்ணிட்டாங்க, மத்திய அரசினுடைய நிதி அமைச்சகத்திலிருந்து தன்னுடைய எக்ஸ் தளத்தை உடனடியாக ஒரு பதிவு வந்திருக்கு, அதை காமிக்கிறேன். இதெல்லாம் ரூமர், இது எதையுமே நம்பாதீங்க. அரசாங்கத்துக்கிட்ட இந்த மாதிரி எந்த விதமான திட்டமோ செயல்பாடோ எதுவுமே கிடையாது. நாங்க இதை பத்தி பேசவே இல்லை, டிஸ்கஸே பண்ணல, இது யாரோ கிளப்பி விட்ட வதந்தி அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. இந்த இடத்துல நம்ம குறிப்பா எதை பார்க்கணும் அப்படின்னா, அரசாங்கம் வந்து இந்த NPCI இருக்கு இல்லைங்களா, நேஷனல் பேமெண்ட் கார்பரேஷன், அங்கதான் இதை நடத்துறாங்க. இந்த யூபிஐ ஃபுல்லும் மேனேஜ் பண்ணி அவங்க கண்டுபிடிச்சி மேனேஜ் பண்ணி எல்லாம் செய்யறதெல்லாம் அவங்க. அதுக்கான ஒரு அமைப்பு இருக்கு, அதுக்கான செலவெல்லாம் இருக்கு, எல்லாம் கண்டிப்பா அந்த அங்க இருக்கிற ஸ்டாஃபுக்கு சேலரி கொடுக்கணும் எல்லாம். அதனுடைய மொத்த செலவு கிட்டத்தட்ட 10,000 கோடி அப்படிங்கிறாங்க. அரசு வந்து ஆனா 1500 கோடி வந்து சப்சிடரி மாதிரி அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதனால இது போராது அப்படின்னு அவங்க சொல்லிட்டு வேற ஏதாவது ஒரு மெத்தட்ல கொண்டு வரணும். அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. அதை வச்சு உடனே மத்திய அரசு நிதி அமைச்சகம் பாருங்க, மக்களுக்கெல்லாம் யாரெல்லாம் இப்ப 10 ரூபாய்க்கு நம்ம டீ சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு உடனே 3% 2% இது இதெல்லாம் கிடையாது அப்படிங்கறத தெள்ள தெளிவா மத்திய அரசு சொல்லிடுச்சு. சரி, இது ஒரு பக்கம் சரி வந்துருச்சுங்களா, உடனே சும்மா இல்லை, அடுத்ததா ஒரு இன்னொரு ரூமரை கிளப்பி விட்டுருக்காங்க. இது வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு ரூமரா, அது வந்து உணர்ச்சி பூர்வமான ரூமர். அது எப்படிங்கிறத சொல்றேன் பாருங்க. நானே படிச்சேன், அது ஒரு பெரிய ஒரு எஸ்ஏ மாதிரி எழுதியிருக்காங்க. வாட்ஸ்அப்ல வருது, மற்ற சமூக வலைதளங்கள்ல ட்விட்டர், இன்ஸ்டா இதெல்லாம் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் போஸ்ட் என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுறாரு, உணர்ச்சி பூர்வமா அப்படியே கொட்டுறாரு. எப்படி கொட்டுறாருன்னு பாருங்க. இந்த யூபிஐ இருந்ததுனால நம்ம அதிகமா செலவு செய்யறோம், ஒரு பொருளை பார்க்கும்போது உடனே போய் அதை வாங்கிடுறோம், அதை பத்தி நம்ம கிட்ட பணம் இருக்கா இல்லையாங்கிற சிந்தனை வரமாட்டேங்குது. இதே நீங்க கையில பணமா வச்சிருந்தீங்க, அதாவது இந்த கரன்சி நோட் இருக்குல்ல, பேப்பர் கரன்சி, அதை வச்சிருந்தீங்கன்னா அதை வந்து நீங்க உணர்வீங்க. அந்த உராய்வு, ஃப்ரிக்ஷன், என்னால் அந்த ஃப்ரிக்ஷனை உணர முடியாம வெறும் பட்டனை தட்டுற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு எழுதிட்டு அந்த காகிதத்தை நான் உரசி பார்க்கும்போது இந்த செலவு அத்தியாவசியமானதா இல்ல இதுக்கு குறைச்ச செலவு செய்யலாமான்ற எண்ணமெல்லாம் எனக்கு வரும். அதனால அந்த காகிதத்தை எடுத்துட்டு இந்த யூபிஐ இப்ப இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கிறது மிகப்பெரிய ஆபத்து நடுத்தர வர்க்க மக்களுக்கும் அதற்கு கீழே இருக்கிறவங்களுக்கும். பணக்காரர்களுக்கு இது வந்து பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி பல இது ஒரு பக்கம் ஆயிடுதா. எங்க அப்பா அடிக்கடி எங்கிட்ட சொல்லுவாரு, ஒரு 500 ரூபாய் நோட்டை நம்ம எடுத்து செலவு பண்ணும்போது அந்த நோட்டை பார்க்கும்போது நமக்கு தோணும் மனசுல, அடாடா 500 ரூபாய் நம்ம கையை விட்டு போகுதேன்னு தோணும். அதனால அத்தியாவசியமா இல்லாட்ட வழி அதை நம்ம வாங்க மாட்டோம், உடனே பணத்தை பாக்கெட்லயே வச்சிருவோம். இந்த மாதிரி உணர்ச்சி பொங்க தூண்டி விட்டு பல விதத்தை. நான் ஒண்ணு கேட்கறேன், 500 ரூபாய் உங்க பாக்கெட்ல இருக்கு, 100 ரூபாய் செலவு பண்ணணும்னா அதுல இருந்து பாக்கி 400 ரூபாய் வரப்போகுது. இதே தான் யூபிஐல உங்க அக்கௌண்ட்ல பணம் இருந்தா தானே நீங்க செலவு பண்ண முடியும். ஏதோ கையில கரன்சி நோட்டு இருந்தா தான் நான் செலவு பண்ண முடியும். ஆனா யூபிஐல பணமே இல்லாட்டா கூட நான் செலவு பண்ண முடியும். அதை ஃபீல் பண்ண முடியல, அந்த காகிதத்தை உரச முடியல, அந்த கிறிஸ்ப என்னால ஃபீல் பண்ண முடியல. எத்தனை நோட்டு கிறிஸ்பா இருக்கு, எல்லாம் அப்படியே நஞ்சு போய் இதுவாங்க. அதுல என்ன கிறிஸ்பினஸ், என்ன ஃபிரிக்ஷனை உணர போறீங்க நீங்க? வெறும் பரப்புரை. இதை பேஸ் பண்ணி உணர்ச்சி பூர்வமா அப்படியே கொந்தளிக்கிறாங்க. வேண்டாத பொருளெல்லாம் நம்ம யூபிஐல வாங்குறோம் அப்படிங்கிறாங்க. எப்படி வாங்க முடியும்? பணம் உங்க அக்கௌண்ட்ல இருந்தா தாங்க வாங்க முடியும். இது கிரெடிட் கார்டு கிடையாது. சிட்டி பேங்க் இந்தியால இருந்த கிரெடிட் கார்டு பிசினஸ், அதை தவிர அவங்களுடைய ரீட்டைல் பிசினஸ் அந்த மாதிரி சில சமாச்சாரங்கள் எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா வித்துட்டாங்க.
இந்த கிரெடிட் கார்டே வேணான்ட்டாங்க. எதனால தெரியுமா? இந்த டைரக்ட் பேமெண்ட் சிஸ்டத்தினால தான். அப்பயே அவங்க உணர்ந்துட்டாங்க. 2023 ஆக்சிஸ் பேங்க் அவங்க வந்து அந்த கிரெடிட் கார்டை சிட்டி பேங்க் கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டாங்க. 11,600 கோடி ரூபாய் அதுக்கு சிட்டி பேங்க்குக்கு ஆக்சிஸ் பேங்க் பணம் கொடுத்து செலவு பண்ணி வாங்கியிருக்காங்க. அவன் புத்திசாலியா வித்துட்டு போயாச்சு சிட்டி பேங்க். ஏன்னா கிரெடிட் கார்டு சரி இங்கதான் இப்படி இல்லை, அமெரிக்கால எந்த லட்சணத்துல இருக்கு தெரியுமா கிரெடிட் கார்டு? இப்ப போன ஜனவரி 25 வரைக்கும் 1870 billion dollar, 1.87 trillion dollar credit கார்டுல அவுட்ஸ்டாண்டிங் அமெரிக்கால. அங்க என்ன கல்ச்சர் அப்படின்னா எல்லாமே நீங்க கிரெடிட் கார்டு தான், கையில கேஷே எடுத்துட்டு போக மாட்டாங்க. ஏதோ ஒரு $50 கையில வச்சிருப்பாங்க. அது எதுக்காகனா யாராவது வந்து மிரட்டினாங்கன்னா இந்தாப்பா என்ன ஒன்னும் செஞ்சிடாத அப்படின்னு கொடுத்துட்டு நம்ம தப்பிக்கிறதுக்காக மட்டும்தான் இருக்கும். மற்றபடி கையில கேஷே வச்சுக்கிறது கிடையாது, எல்லாமே கிரெடிட் கார்டு. எப்படி அந்த கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி இது பண்ணிருக்காங்க? மூணாம் மாசம் வர சம்பளத்துக்கு இப்ப கிரெடிட் கார்டு அது யூஸ் பண்ணும். இப்ப மூணாவது மாசம் வரப்போற சம்பளத்தை வச்சு இப்பயே அவங்க கடன் வாங்குறாங்க கிரெடிட் கார்டு மூலம். நான் சொன்னேன் இல்லையா, 1.87 ட்ரில்லியன் டாலர், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுல வந்து பொருளாதார வல்லுநர்களும் இந்த பேங்கிங் செக்டரை பத்தி அனலைஸ் பண்றவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, 60ல இருந்து 70, 75% இது திரும்பி வராது இந்த கடன், அவ்வளவுதான் அவுட் அப்படிங்கிறாங்க. கையை தூக்கிட்டீங்கன்னா என்ன பண்ண முடியும்? அமெரிக்கால சுதந்திரம் எல்லாத்துக்குமே உண்டு. அந்த மாதிரி இருக்கிற கிரெடிட் கார்டுல ஓவர் ஸ்பெண்டிங், தன்னை அறியாம ஸ்பெண்ட் பண்ணி கண்ட குப்பையும் வாங்கி வச்சுக்கிட்டு அதுதான் உங்களுக்கு வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லாத செலவீனத்தை கொண்டு வரக்கூடிய. யூபிஐ எப்படி கொண்டு வரும்? உங்க அக்கௌண்ட்ல பணம் இருந்தா தான் நீங்க யூபிஐ, இல்லைன்னா it is ரிஜெக்டட்னு வரும், இன்சபிஷியன்ட் ஃபண்ட்னு மெசேஜ் கூட வந்துடும் எஸ்எம்எஸ்ல. அப்படி இருக்கும்போது இந்த யூபிஐ எப்படியாவது ஒழிச்சிடணும். இதுக்கு நடுவுல என்ன ஆயிடுச்சுன்னா, சந்திரபாபு நாயுடு வந்து நடுவுல ஒரு இது சொன்னார், ஐநூறு ரூபாய் 200 ரூபாய் எல்லாமே எடுத்துடணும், இது வந்து அதாவது கருப்பு பணத்தை தடை செய்யறதுக்கு ஒரு கண்ட்ரோல்ல கொண்டு வரதுக்கு உதவும், வெறும் 10 ரூபாய் 20 ரூபாய் 50 ரூபாய் 100 ரூபாய் இருந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒப்பீனியன், அவர் ஒரு ஒப்பீனியன் சொல்லியிருந்தாரு. உடனே அடுத்த ரூமர் வந்துருச்சு வெளியே. என்ன ரூமர் தெரியுமா? இனிமே ஆர்பிஐ வந்து டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க, இனிமே வந்து ஏடிஎம்ல எல்லாம் 500 ரூபாய் கிடைக்காது, வெறும் 200 100 ரூபாய் தான் கிடைக்கும். அப்ப 500 ரூபாய் வந்து பண மதிப்பிழப்பு செய்யப்பட போகிறதா அப்படின்னு அந்த ஒரு ரூமர் வந்துச்சு. உடனே என்ன பண்ணிட்டாங்க ஆர்பிஐ, இந்த நான் சொல்றேன்ல, இந்த சிடிஎஸ் அனில் சௌஹான் சொன்ன மாதிரி தான் ரூமர் வரும், அதுக்கு நேரம் செலவிடுறதுக்கு தான் நம்ம நேரம் செலவாகும். ஸோ என்ன பண்ணிருக்காரு ஆர்பிஐ, உடனே மறுப்பு செய்தி வெளியிட்டிருக்காங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது, ஏன்னா எல்லா ஏடிஎம்லயும் எல்லா பேங்க்கும் ஈஸியா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்காக எந்த பேங்கா இருந்தாலும் சரி, அரசு நிறுவன பேங்கா இருந்தாலும் தனியார் பேங்கா இருந்தாலும் 500 ரூபாயை தான் கொஞ்சம் போய் லோட் பண்றாங்க. கிட்டத்தட்ட 85% 500 ரூபாயை லோட் பண்ணிடுறாங்க. 200 ரூபாயும் 100 ரூபாயும் மக்களுக்கு கிடைக்க விடாம போறாங்க. அதனால நாங்க சஜஸ்ட் பண்ணிருக்கோம், 200 ரூபாய் மற்றும் 100 ரூபாயும் சேர்ந்து ஏடிஎம் மூலமாக மக்களுக்கு பரிவர்த்தனை செய்ய வேண்டும் அப்படின்னு நாங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோமே தவிர 500 ரூபாயை எடுப்போம்னு நான் சொல்லவே இல்லை. எங்கேயுமே அந்த மாதிரி செய்தியே கிடையாது, அந்த மாதிரி முனைப்பும் கிடையாது, திட்டமும் கிடையாது அப்படின்னு ஆர்பிஐ உடனே அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ரூமர் இந்த யூபிஐ வந்து உங்க வாட்ஸ்அப்ல வரும் பாருங்க. முன்னால நிகழ்வுனால வாட்ஸ்அப் கொஞ்சம் அமைதியா அதை பத்தி தான் மெசேஜ் வந்துட்டு இருக்கு. கண்டிப்பா இந்த யூபிஐ பத்தி வரும். கரன்சியை ஃபீல் பண்ண முடியல என்னால. பண்ணினேன்னா அந்த பணத்தை நான் தொட்டு பார்த்தேன்னா பேக்கெட்லேயே வச்சிருவேன், சாமான் வாங்க மாட்டேன். ஆனா யூபிஐனா கண்ணை மூடிட்டு வாங்குறேன், இஷ்டத்துக்கு செலவு பண்றேன். எந்த மாதிரியான பரப்புரை இது எல்லாமே யாரால முன்னெடுத்து செய்யப்படுகிறது என்றால் பன்னாட்டு நிறுவனங்கள், குறிப்பா அமெரிக்க நிறுவனங்களான மாஸ்டர் கார்டு மற்றும் விசா இவர்களால பரப்புரை செய்யப்படும் உத்தி, வேற ஒண்ணுமே கிடையாது. இந்தியா யூபிஐல கொடி கட்டி பறக்குது அப்படிங்கிறத தெள்ள தெளிவா தெரியுது. இது வந்து இப்போதைக்கு ஒன்றும் இது மிக மிக சுலபமான மெத்தடு. அதோட இல்லாம உங்ககிட்ட பணம் இருந்தாதான் நீங்க செலவு பண்ண போறீங்க, உங்க கையில இருக்கு கண்ட்ரோல். அந்த மாதிரி ஒரு மெத்தட், அந்த மாதிரி ஒரு சிஸ்டம், இந்த யூபிஐ, இந்த என்பிசிஐ எல்லாத்தையும் ஒழிச்சு இந்தியாவை வந்து டிஜிட்டல் இந்தியாங்கிற கனவை பொய்யாக்கணும், தவிடுபடி ஆக்கணுங்கிறது தான் எண்ணம். தயவு செஞ்சு இந்த ரூமர்லாம் வந்துச்சுன்னா அதை நம்பாதீங்க. யூபிஐல எம்டிஆர் கிடையாது, கட்டுப்பாடோட தான் செலவு பண்ணுங்க, கிரெடிட் கார்டு மாதிரி கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் உணருங்க. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.